செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி முதல் அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி வரை, ஆவணி 16 முதல் ஐப்பசி 14 வரை இந்த 61 நாட்கள் சிம்மராசி, கன்னிராசி, துளாராசியிலே சூரியன் பிரவேசிக்கிறார். இதனால் இந்த ரிஷபராசிக்காரர்கள் கூடுதல் கவனத்தோடும் விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் இருப்பது அடுத்து வரக்கூடிய காலங்களை நமக்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக ஹேண்டில் பண்ண முடியும். இந்த பதிவு போடக்கூடிய நோக்கம் என்னன்னா, வரக்கூடிய எதிர்காலத்தை எப்படி, அதுவும் மழை காலத்தை நாம் எப்படி கடக்க வேண்டும் என்பதற்கு ஒரு விழிப்புணர்வு பதிவாகத்தான் நான் இதை போடுகிறேன். ஏன்னா கிரகங்கள் சில சர்ப்ரைஸ கொடுக்குது. இந்த சர்ப்ரைஸ்லயே நாம் இருக்கும்போது நம்மளை கவனிக்காம போயிடுறோம். நிறைய நிகழ்ச்சிகள், சந்தோஷமான விசேஷங்கள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ரிஷபராசிக்கு இப்ப ஏற்படும். அது மட்டும் இல்ல, சில பேருக்கு பாத்தீங்கன்னா சில வியாதிகளுக்கு நல்ல தீர்வுகள் ஏற்படக்கூடிய நேரம். ரொம்ப நாள மெடிசன் எடுத்த நமக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கக்கூடிய டைம். உடல் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வு அடையக்கூடிய காலம். இப்படி எல்லாம் ஒரு உன்னதமான சூழ்நிலைகள் ஏற்படுது. அந்த உன்னதமான சூழ்நிலைகள் ஏற்படும் போது மனசு என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு பட்டர்ஃபிளை மாதிரி பறக்க ஆரம்பிக்கும். நமக்கு தான் எல்லாம் முடிஞ்சிருச்சடா, நம்ம நல்லா என்னமா வரலாம் அப்படின்னு. அந்த நேரத்துலதான் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த 61 நாட்கள் இந்த சூரியனுடைய ஆற்றலின் காரணமாக இந்த ராசிக்காரர்கள் ரெண்டு விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். முதல்ல ஒரு மற்றவர்களை இன்னொருத்தவங்களை ஹேண்டில் பண்ற விதம்னு சொல்லுவாங்க. அந்த ஹேண்டில் பண்ற விதம் தான் ஃபர்ஸ்ட். அது நண்பனாக இருக்கட்டும், அப்பா அம்மாவா இருக்கட்டும், சகோதர சகோதரிகளாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், கணவனாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், ரொம்ப எச்சரிக்கையா இந்த நேரத்துல ஹேண்டில் பண்ணணும். அதாவது கூடுதலா யாருக்கிட்டையும் ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு சும்மா இருக்காதீங்க. நீங்க யார்ட்டையாவது ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டு இதை செஞ்சிருங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க செய்ய மாட்டாங்க. கடைசி நேரத்துல கழுத்து அறுத்துருவாங்க. இந்த 61 நாட்கள் நீங்களே களத்துல இறங்கி செயல்படணும். இந்த சூரியன் என்ன பண்றாரு, ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வந்து உட்கார்றாரு. அப்ப வீண் விரோதங்களும் ஒரு அச்ச உணர்வையும் ஏற்படுத்துறாரு. அச்ச உணர்வும் விரோதமும் எப்ப ஏற்படும்? நாம சொல்லி ஒருத்தவன் கேட்கலன்னா விரோதம் ஏற்படும். நாம எப்ப ஒருத்தனை நம்புறோமோ அப்ப விரோதம் ஏற்படும். நாம எப்ப ஒருத்தவங்களை நம்புறோமோ அப்ப நமக்கு பயம் ஏற்படும். இதுதான் உண்மை. இந்த 3 மாதங்கள் நீங்க இந்த அதாவது 61 நாட்கள் இந்த 3 இடங்களை அவர் கிராஸ் பண்ற வரைக்கும் நீங்க இந்த இடத்துக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காதீங்க, யாரையும் நம்ப வேண்டாம். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா முக்கியமா உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நீங்க சின்னதா ஒரு சிகிச்சை எடுக்க வேண்டிய கட்டாயம் கூட ஏற்படும்.
அதே நேரத்துல பெரிய சிகிச்சைகள் இதுவரைக்கும் எடுத்திருந்தா, மனக்கசப்புகள் இருந்திருந்தா அது விலகிடும். அப்ப இந்த சின்ன சிகிச்சைன்னா என்னங்க அர்த்தம் அப்படின்னா, ஒரு பல்லு வலி வர்றது, வயிற்று வலி வர்றது, ஜுரம், இது சம்பந்த. அதுவும் இந்த புரட்டாசி மாதத்துல இந்த சூட்டுடைய காரணமாக உங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் அது இல்லாததுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளை, ஒவ்வாமைகளை சந்திக்க வேண்டியது இருக்கு. அப்ப நீங்க கவனமாக இருத்தல் வேண்டும். அதே பெரிய வியாதிகளுக்கு மருந்து மாத்திரை எடுத்திருந்தா ரிலாக்ஸ் ஆயிடலாம், நம்மளை விட்டு வெளியில போயிடுவாங்க. அதே நேரத்துல சில பேரை நம்ம சந்திக்கும் போது கோபத்தோட சந்திக்க வேண்டிய கட்டாயமா இப்ப இருக்கு. நல்ல கவனிங்க, ரொம்ப முக்கியமா சொல்றேன். அக்டோபர் 1ல இருந்து அக்டோபர் 31, அக்டோபர் 15 வரைக்கும் சில கோபங்களை நம்ம சந்திக்க வேண்டிய கட்டாயமாகவே வருது. ஒரு கியூல நிக்க நமக்கு பிடிக்காது. நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து ஒரு தடவைக்கு மேல ரெண்டாவது தடவை சொல்றதுக்கு பிடிக்காது. இது மாதிரி இடத்துல எல்லாம் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த நேரம் வந்து காது கேட்காத மாதிரி வந்து பக்கத்துல நிப்பான். பக்கத்துல உள்ள நீங்க பேருந்துல போனாலோ இல்ல கார்ல போனாலோ பக்கத்துல உட்கார்றவங்க நமக்கு இடிச்சுக்கிட்டே உட்காந்துருப்பாங்க. அன்ஈசியா நமக்கு வந்து சில ஃபீலிங்ஸ்க்கு என்ன வரும். இப்ப என்ன பண்ணலாம்? பகச்சிக்க முடியுமா? சண்டை போட முடியுமா? முடியாது. அப்ப என்ன பண்ணலாம்? இந்த நேரத்துல நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும், அக்செப்டேஷன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சில பேரை நம்ம பொறுப்பை ஒப்படைச்சிட்டு நீ இத்தனை மணிக்கு அங்க வந்துருந்தீங்கன்னா இந்த வாட்டி வரமாட்டான், கவுத்துருவான். அதனால எல்லாமே நீங்களே வச்சுங்க. அதுவும் ஃபைல்ஸ், முக்கியமான ஃபைல், தஸ்தாவேஜுகள், இதை நீங்க தான் நீங்க கையில வச்சுக்கணும், உங்களுடைய கண்ட்ரோல இருக்கணும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பொருட்சேர்க்கைகள் ஏற்படும். ஏன்னா ஆறாம் இடத்திற்கு ஏறத்தாழ பாத்தீங்கன்னா ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து துலாத்துக்கு இந்த சூரிய பகவான் உள்ள போகும் பொழுது உங்க ராசிக்குள்ள உள்ள போவாரு. அப்ப உள்ள போகும்போது பொருள் சேர்க்கைகள் ஏற்படும். கௌரவத்திற்காக சில பொருட்களை வாங்குற மாதிரி இருக்கும். கௌரவமாக சில யோகங்கள் கிடைக்கும். இழப்பு கிடையாதுங்க, கவனமான தேவை. இதே காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஐப்பசி 14க்கு பிறகு மழைக்காலம் ஆரம்பமாகுது. ஐப்பசி 1லயே ஸ்டார்டிங் ஆயிடும். அந்த மழை காலத்துல என்னன்னா நம்ம உடல் நலங்களை ரொம்ப கேர் எடுத்துக்கணும். நம்ம வீடு, இடம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ரொம்ப கவனம் எடுக்கணும். நம்ம இருக்கிற பகுதிகள் வந்து ஒரு கடற்கரை பகுதியாகவோ ஆற்று பகுதியாக இருந்தாலோ இல்லை ஏரி பகுதியாக இருந்தாலோ, இப்ப திருநெல்வேலி, சென்னை போன்ற ஏரியாக்கள்ல இருக்கக்கூடியவர்கள் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அதுக்கு இப்பயே பிளான் போடணும். நாளைக்கு வந்த பிறகு என்னங்க செய்யலாம்னு யோசிக்க கூடாது. அரசாங்கம் என்னங்க செய்யும்னு கேட்கக்கூடாது. அவங்க செய்யற கடமைகளை செய்வாங்க. ஆனா நமக்கு இப்ப சூழ்நிலைகள் மாறப்போகுது. அது இந்த தடவை பாத்தீங்கன்னா மழை அதிகமாக வரப்போகுது. எதிர்கொள்றதுக்கு நம்ம தயாரா இருக்கணும்.
ஏற்கனவே நமக்கு வாய்க்கா பிரச்சனைன்னு சொல்றோம், உறவு பிரச்சனை, பண பிரச்சனை. இதுல நம்ம கவனம் விடாமல் திட்டமிடாமல் இருந்துட்டோம்னா நாளைக்கு யாரை குறை சொல்லுவோம்? நம்மளை யாரும் குறை சொல்லிக்க மாட்டோம், மத்தவங்களை தானே குறை சொல்லுவோம் இல்லையா? அதனால மழைக்காலத்தை முன்கூட்டியே விழிப்புணர்வோடு நீங்க இப்ப நீங்க ஹேண்டில் பண்ண வேண்டிய காலம். அதுவும் சரியாக அக்டோபர் மாதம் 15ஆம் தேதியிலிருந்து கூடுதல் விழிப்புணர்வோடு நீங்க இருக்கணும். இதெல்லாம் நமக்கு சாதகமா நடத்துறதுக்கு, நமக்கு ஒரு நல்ல வழியை ஏற்படுத்துறதுக்கு கடவுள் நமக்கு அவதாரம் செய்வார். யாரோ ஒருத்தர் மூலமாக உங்களுக்கு நன்மையை செய்வார். இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட பேசலையா? எத்தனையோ நம்ம சேனல் பார்க்கிறோம். இப்ப நான் உங்கள்கிட்ட பேசலையா? இப்ப உங்கள்கிட்ட என்ன பேசுறேன்? விழிப்புணர்வோடு இருப்பா. மழை காலம் வருது, ஏதோ ஒரு சூழ்நிலைகள்ல நம்ம எக்காரணம் கொண்டு எங்கேயுமே பாதிக்கப்படக்கூடாது. ஏற்கனவே எத்தனையோ பிள்ளைகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க மழை காலத்துல. நாம இனிமேல் நமக்கு இப்போ வரப்போற நேரம், அதுவும் நம்ம கிரக நிலைகள்ல பாத்தீங்கன்னா இந்த சூரியன் 4, 5, 6ஆம் இடத்தை கிராஸ் பண்றாரு. இன்னைக்கே தெரிஞ்சுக்கிங்க, நம்ம கௌரவம் முக்கியம். அதனால பகை வரக்கூடாது. பக்கத்து வீடு, அடுத்த வீடு, ஏத்த வீடு, தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்க யாருக்கிட்டையும் பகையை உண்டு பண்ணாதீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த காலகட்டத்துல சிவ வழிபாடு அதிகமா பண்ணுங்க. சிவாலயத்திற்கு போங்க, சிவாலய தரிசனம் பண்ணுங்க. ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க சிவன் கோயிலுக்கு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ரிஷப ராசிக்காரர்களே, நல்லது நடக்கும். விழிப்புணர்வோடு இருங்க. வித்தியாசமான அனுபவத்தை பார்ப்பீங்க. வாழ்த்துக்கள்.